1 2 3.
ஹலோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மண்டே, பசி எடுக்குது பயங்கரமாக. இல்லை ஸ்விம்மிங் பூல் போகலான்னு காலையில் எழுப்பி விட்டாங்க. கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க ஸ்விம்மிங் பூலுக்காக. குளிக்கணும்னா எப்படி தான் கிளம்புறாங்களோ தெரியல, எப்படியோ கிளம்பிடுறாங்க. உங்களுக்கு தூக்கமே பத்தல. எல்லாம் மிஷிதான் வேலை தான்.
வெளியுமே வந்துச்சு.
ஒரு டிஃபனை போட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு போவோம். கைஸ், ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ஆலிவ் ரெசார்ட். ஸ்விம்மிங் பூல் பாருங்க, செம்ம பெருசாக இருக்குது. ஹாய் சாச்சி.
செயின் கழட்டிடுங்க.
செம்மையாக இருக்குது, பெரிய இடம். வாலிபால் நெட்லாம் போட்டிருக்காங்க பயங்கரமாக. ரெசார்ட்டு பார்ட்டி பண்ணுறதுக்குலாம் பயங்கரமான இடம் போல், ஃபங்க்ஷன்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. ஹே காய்ஸ்,
ஊஞ்சா கை கால்
இங்கே பாருங்க ஸ்விம்மிங் பூல் எவ்வளோ பெருசு. ஐயோ,
குளி குளி குளி. சட்டியா வச்சுட்டு குளிடா. படிக்கட்டுறா படிக்கட்டுறா, உள்ள மூஞ்சி வச்சுட்டு போகுதுடா.
போடு போடு, தள்ளு அவனை, தள்ளு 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 தள்ளு.
ஏய் பாரிஸ், அப்படி குதிக்காத.
செம்மையாக இருக்குது இடம். ரெசார்ட்டு பயங்கரமாக இருக்குது. நல்லா இடம் ஸ்பேஸ்ஃபுல்லாக இருக்குது.
கைஸ், ரெசார்ட் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு, சூப்பரா.
ரூம்ஸ்லாம் இருக்குதா?
அருமையா இருக்கு. நல்லா இருக்கா?
அதில் ரூம்ஸ்லாம் இருக்குதா? எவ்வளோ ரெண்ட்டு?
ஜில்லுக்குதா?
எத்தனை பேர் தங்கலாம்?
பிக்னிக் நல்லா இருக்குதா?
அங்கேயும் ரூம்ஸ்லாம் இருக்குது போல். 3, ஆமாம் 4 இருக்குது.
என்ன இருக்குன்னு போய் பாரு.
சூப்பராக இருக்குது இடம்.
தள்ளி விடு, தள்ளி விடு, அவனை பிடிச்சி. மாமியை பிடிச்சி தள்ளி விடு, மாமியை தள்ளி விடு.
என்ன பாரிஸ் க்ளோஸா? கட்டிய தொண்டை கட்டிக்கோ.
டியூப் எடுத்துன்னு வந்துட்டானா அவன்?
காத்தாச்சும்பா, மூணு டியூப் எடுத்துருவான் புதுசு.
ம்.
ரெண்டு புது டியூப் எலி கடிச்சு.
ஐயோ.
தொண்டை காட்டுறது பாருங்க, எலி கடிச்சு படிக்கிட்டு
ஆட்டோ டியூப் அது
பாரு பாரு.
ஆட்டோ டியூப் கரெக்டாக இருக்கும்.
காட்டை தான் டியூப் வருது.
இல்லை இல்லைக்குதா?
இல்ல, அந்த நெட்ல வச்சு எடுப்பாங்கல்ல, அந்த இது மட்டும் எடுப்பாங்க.
அது எடுக்கல. ஐயோ, தள்ளி விட்டியா? டேய், மிஸ் பண்ணிட்டடா, வீடியோ எடுக்கலடா.
அஜிஃபா பாரு என்ன ஆட்டம் போடுறான் பாரு. நேற்றே சொன்னேன்ல உங்ககிட்ட. பாரு, நேற்று என்னன்னா கல்யாணத்துக்கு போகிறான், இன்னைக்கு என்னன்னா ஸ்விம்மிங் பூல் வரான். இதெல்லாம் நீ தான் கேட்கணும். பொண்டாட்டி இல்லைன்ட்டு ஆட்டம் போட்டுனுக்குறான் ஜாலியாக. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. இவர் தான் கிளீனர், ஸ்விம்மிங் பூல் கிளீனர். நேற்று வேலைக்கு சேர்ந்துக்கிறார்.
சரி அடி, தூரமா தள்ளி அடி. இங்கே அடிடா, தூரமா. ஏய்.
ஹலோ, வீடியோ ஆன். இரு இரு. ஒன், இரு, நாலு பேர் குதி. நீ யாரா? நீ யாரா? வீடியோ இந்த பாருங்க, மொத்த ஃபேமிலி எல்லாம் குளிக்குது. அஞ்சு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர். வாங்க வாங்க வாங்க. Ready ready ready. 1 2 3. எல்லாம் ஒன்றா குச்சிச்சு.
அது ஒரு வருஷம் உழுணும். டப்பு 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 அப்படியே லைனா
ரெடி. ஃபர்ஸ்ட் இல்லை, அங்கே வச்சு போதும்.
3.
ஏய், செகண்ட்ல சொல்லாதீடா.
சாவுதுடா சனி. ஏ பையாட்டம் பையாட்டம்பா பையாட்டம், எல்லாம் பையாட்டம். ஒன்னு ஓடி வருது, ஒன்னு உள்ள பூந்து வருது, ஒன்னு சைடுல போகுது.
அந்த பக்கம் இங்க காட்டு, இங்க காட்டு. அந்த பக்கம் ஓரமா போய் சொல்லுங்க.